அனைவருக்கும் வணக்கம்.
ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு வெளியாக இருக்குது,
ரேஷன் கடை ரிசல்ட் தொடர்பான வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தகவல். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டுட்ருக்கீங்கன்னா, ரேஷன் கடை ரிசல்ட்டு எப்போது வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. அது குறித்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரேஷன் கடைகளில் பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் பணியிடங்களுக்கான தேர்வுகள்லாம் நடந்தது.
எப்போது வெளியாகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறீங்க.
இன்டர்வியூ மெயினாக நடந்தது.
அதாவது இதுக்கு வந்து பார்த்தோன்னா கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் இப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நிறைய பேர் ஆவலோடு இருக்கீங்க, எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சட்டமன்றத்தில் ஸோ அந்த கூட்டுறவுத்துறையில் காலியாக இருக்கக்கூடிய சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் பணியிடங்களுக்கான தேர்வுகள் நடத்தப்பட்டு விட்டது.
ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மாவட்ட ரீதியாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அந்த ரிசல்ட்டுக்கான எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா தற்போது போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு.
கூடிய விரைவில் இவர்களுக்கான முடிவுகள் வெளியிடப்பட்டு பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார்.
கூட்டுறவுத்துறை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை, டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி மாதிரி கிடையாது.
ஸோ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் மற்றும் பயம் என்னென்னா, அந்த கட்சியில் வந்து பார்த்தோன்னா வேலை பார்த்தவங்களுக்கு, கட்சியில் ரொம்ப முக்கியமான பொறுப்பில் இருக்கவங்களுக்கு, ரொம்ப நாளாக கட்சிக்காக வேலை பார்த்தவங்களுக்கு இந்த ரேஷன் கடை, அவங்களுடைய சந்ததிகளுக்கு இந்த ரேஷன் கடை வேலை வந்து ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க.
ஸோ அதனால் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே சீக்கிரமாகவே பண்ணிடுவாங்க. தற்போது இப்போ அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்லேயே வந்து பார்த்தோன்னா வெளியாயிரும். நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த list of current notification வந்துடும்.
but இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதையுமே நாங்கள் வெளிப்படைத்தன்மையோடு நேர்மையாக தான் தேர்வுகளை நடத்துகிறோம் மற்றும் இன்டர்வியூ நடத்துகிறோம்.
கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். எப்போது வெளியாகும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்திற்குள் வெளியாயிரும். ஏன்னா அதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்குது.
அந்த மாதிரிலாம் யாரையும் காசு கொடுத்து ஏமாற வேணாம் அப்படின்னு தான் கூட்டுறவுத்துறை சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க.
கரெக்டாக எல்லா அதுக்கான ரிசல்ட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா அப்டேட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
பட்டு இருந்தாலுமே இந்த கட்சிக்காரங்களுக்கு இந்த பணி கிடைக்கிற மாதிரியான ஒரு வட்டார பேச்சு வழக்கு அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்குது.
பாதி வேலை முடிஞ்சிருச்சு. எப்படி இந்த வார இறுதிக்குள்ளே வெளியாயிரும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க.
அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதனால் சில பேர் சொல்கிறாங்க சில மாவட்டங்களுக்கு வெளியாயிடுச்சு அப்படின்னு.
ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில மாவட்டங்களுக்கு வெளியாகிடுச்சு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க.
அப்படிலாம் எதுவுமே இல்லை. எந்த மாவட்டங்களுக்கும் இன்னும் வெளியாகலை அப்படிங்கிறது தான் உண்மை.
இன்னும் எந்த மாவட்டத்துக்குமே உண்மையாகவே வெளியாகலாதான் உண்மை.
ஒரே அடியாக அனைத்து மாவட்டத்திற்கும் ரிசல்ட்டை வெளியிடலாம் அப்படின்னு மிக முக்கியமாக வெளியாகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறீங்க.
ஸோ அந்த டிஸ்ட்ரிக் ரெக்ரூட்மெண்ட் பார்வல் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரே நேரத்தில் ரிசல்ட் வெளியிடுவதற்கான பிளான் தான் போயிட்டுருக்குது.
அதாவது இதுக்கு வந்து பார்த்தோன்னா கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சில மாவட்டங்களுக்கு விட்டு சில மாவட்டங்களுக்கு கூட நம்ம குளறுபடிகள் நிறைய நடக்குது. போன டைமே இது நடந்தது.
ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மாவட்ட ரீதியாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அந்த ரிசல்ட்டுக்கான எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா தற்போது போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு.
அதனால் எல்லா மாவட்டத்துக்கும் ஒரே டைமில் ரிசல்ட் வெளியிடுவதற்கான ப்ராசஸ் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த வார இறுதிக்குள்ளார இதுக்கான ரிசல்ட் வந்து வெளியாயிரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த வார இறுதிக்குள்ளார வெளியாயிரும், பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்கள் மற்றும் உடனடி அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
கூட்டுறவுத்துறை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை, டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி மாதிரி கிடையாது.
அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
ஸோ அதனால் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்.
நன்றி.